இன்னைக்கு நாம திருச்செந்தூர் கோபுரம் பாக்குறோம் இல்லையா? எப்பவுமே ஒரு கோயில் கோபுரம் அப்படின்னா ஒரு அரசர் கட்டியிருப்பாரு, அந்த காலத்துல இருந்த ராஜா கட்டியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருச்செந்தூர் கோபுரம் அப்படிங்கிறது துறவிகளால கட்டப்பட்டது. அன்னைக்கு இருந்த திருவாவடுதுறை ஆதீனத்துல அவர் வந்து அந்த கோபுரம் திருப்பணிகள் நடக்குது, நான் அந்த கோபுரத்தை கட்டணும் அப்படின்னு அவரும் நினைக்கிறாரு. ஆனா அப்ப வந்து அதுக்கு தேவையான பணமும் பணபலமும் இல்ல. ஏதாவது ஒண்ணு கட்டணும்னா பணம் வேணும்ல. அப்ப அவர் போய் பணம் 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 முருகர்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. இல்ல, அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, போய் முருகர்கிட்ட வேண்டுறாரு, இது மாதிரி கோபுரம் கட்டணுமே, பணம் இல்லையே, நான் என்ன பண்றது முருகா அப்படின்னு வேண்டுறாரு. அன்னைக்கு கனவுல முருகர் வந்து சொல்றாராம், நீ என்ன பண்ணு, கோபுரம் கட்டுற பணியெல்லாம் ஆரம்பி, வேலைக்கு ஆளெல்லாம் கூப்பிடு, வேலையெல்லாம் சொல்லு, வேலையெல்லாம் சொல்லி வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் வருவான், நீ என்ன பண்ணு, பன்னீர் இலை இருக்குல்ல, பன்னீர் இலையில திருநீரை வச்சு மடிச்சு கொடுத்துரு, மடிச்சு கொடுத்து இப்படி நீ பணியை தொடங்கு, எல்லாமே நல்லபடியாவே நடக்கும் அப்படிங்கிறார். அவரும் வேலையாள்லாம் கூப்பிடுறாரு, வேலையெல்லாம் கொடுத்து பணி தொடங்குது. அதே மாதிரி பன்னீர் இலையில திருநீரை வச்சு கொடுத்துடுறாரு. முருகர் என்ன சொல்லுவாரு, இந்த கொடுத்த உடனே அங்க போயிட்டு விநாயகர் சன்னதிக்கு அப்புறமா அதை போய் திறந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இவரும் எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பிடுறாரு. வேலையாட்களும் மகிழ்ச்சியா முருகனுக்கு பணி செஞ்சோம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த திருநீரை வாங்கிட்டு போயிடுறாங்க. அங்க விநாயகர் சன்னதியை தாண்டி போய் திறந்து பார்த்தோன்னே தெரியுது, அவங்க அவங்க என்னென்ன வேலை பார்த்திருக்காங்களோ அவங்க அவங்களுக்கு ஏத்த கூலிய அந்த திருநீர் கொடுத்துருக்கோம் அப்படிங்கறதாங்க விஷயம். இப்படி திருநீராலேயே கட்டப்பட்ட கோபுரம் தான் இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற திருச்செந்தூர் கோபுரம். அதாவது அஞ்சு முகம் தோன்றி நாறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சன் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் யாமிருக்க பயமேன்னு இன்னைக்கும் முருகர் அன்னைக்கு இருந்து நமக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காருன்னா அதுக்கு அருள் தான் காரணம். அதுக்கு முன்னாடி மன்னர்கள் ஒரு கோபுரம் கட்டியிருந்தாங்க. அப்படி பொருளால கட்டப்பட்ட கோபுரம் படையெடுப்புகள்ல இல்லாம போயிடுச்சு. ஆனா அருளால கட்டப்பட்ட இந்த கோபுரம் அலையெடுப்புகள் வந்தும் இன்னைக்கு நிக்குது, நமக்கு காட்சி கொடுக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் அருள் தான்.